வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த ஆசான் அவர்களின் தெய்வீக திருவடிகளை வாழ்த்தி வணங்கி, அன்பு சகோதர சகோதரிகளாகிய உங்கள் அனைவரையும் மனம் குளிர வாழ்த்தி வணங்கி, நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி அருள் வளமும் பொருள் வளமும் நிறைவாக பெற்று வாழ எல்லாம் வல்ல இறையருளும் ஆசான் அருட்தந்தை அவர்களினுடைய பூரண நல்லாசியும் துணை நின்று வழிநடத்த வேண்டி வாழ்த்தி இப்போது நாம் ஒரு அற்புதமான சிந்தனையை சிந்திக்க இருக்கின்றோம். தமிழ் புத்தாண்டு சிறப்புகளை நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம். ஸ்ரீ குரோதி வருடம் என்று சொல்லப்படுகின்ற இந்த தமிழ் புத்தாண்டு தினத்திலே நம்முடைய சூரிய குடும்பத்தைச் சேர்ந்த கோள்களினுடைய இருப்பிடத்தையும் பிரபஞ்சம் முழுவதிலிருந்தும் அந்த கோள்கள் தன்னுள்ளாக உள்வாங்கக்கூடிய அந்த ஆற்றலை நாம் எவ்வாறு நம்மோடு ஒன்றுபடுத்திக் கொள்வது என்ற ஒரு சிந்தனையை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். வருகின்ற சித்திரை ஒன்று மேஷ லக்கினத்தில் புத்தாண்டு பிறக்கின்றது. மேஷ ராசியில் சூரியன் உச்சம் பெற்ற நிலையிலே இருப்பது சிறப்பு. காலபுருஷ தத்துவத்தின்படி முதன்மை இடமாக தலைமை இடமாக சொல்லப்படுகின்ற மேஷ ராசி, அங்கே சூரியன் உச்சம் பெற்றிருப்பது சிறப்பு. அப்படி உச்சம் பெற்ற சூரியனோடு குரு இணைந்திருப்பது இந்த வருடத்தினுடைய மிக சிறந்த ஒரு சிறப்பாக சொல்லப்படுகிறது. சூரியன் அஸ்வதி நட்சத்திரத்திலே இருக்கக்கூடிய நிலையில பரணி நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் குரு இருப்பது மிகச்சிறந்த பலனை நமக்கு பெற்றுத்தரும் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, சூரியனுடைய ஆற்றலை குரு முழுவதுமாக உள்வாங்கி இயல்பாக தன்னிலிருந்து வெளிப்படுத்தக்கூடிய அந்த ஆற்றலை விட இரண்டு மடங்கு நூறு மடங்கு அதிகமான ஆற்றலை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு சக்தியை பெறக்கூடிய நிலை அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மேஷ ராசி என்று சொல்லக்கூடியது செவ்வாயினுடைய வீடு என்பது ஒரு சிறப்பான அம்சமாக சொல்லப்படுகிறது. சூரியனும் குருவும் இணைந்திருப்பது மீண்டும் இது போன்ற ஒரு நிலைக்கு வருவதற்கு பனிரெண்டு ஆண்டுகள் ஆகும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஏன்னா குரு ஒரு முறை முழுமையாக பன்னிரெண்டு ராசிகள்லையும் சஞ்சரிக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு வருடம் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அப்போ செவ்வாய் வீட்டில் இருக்கிறதும் சூரியன் அஸ்வதி நட்சத்திரத்தில் இருக்கிறதும் தவசக்தியை அதிகமாக நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா பொதுவாக ஜாதக அமைப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வளங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் ரெண்டு கிரகத்துக்கு அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்போ குருவும் சுக்கிரனும் இந்த இரண்டு கிரகங்களும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஆற்றல்களையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மேஷ ராசியில் குரு சூரியனோடு இணைந்து இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். சூரியனுடைய ஆற்றலை உள்வாங்கி தன்னுடைய ஆற்றலை பெருக்கி கொண்டு அதை பிரதிபலிக்கக்கூடிய நிலையில் குரு இருக்கிறதுனால அந்த குருவினுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்க்கும் பொழுது அந்தந்த இடத்திற்கு தக்கவாறு அற்புதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு எல்லா சாஸ்திரங்களும் சொல்லுது. அப்போது ஐந்தாம் இடம் என்று சொல்லும் பொழுது அது சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியில் குருவினுடைய அந்த பார்வை அல்லது அதனுடைய அலை வந்து மோதும் பொழுது அது எதுக்குரிய சிறப்பாக அமையுது அப்படின்னு பார்த்தா குலதெய்வ வழிபாட்டிற்கு உரிய சிறப்பாக சொல்லப்படுகிறது. அந்த ஐந்தாம் இடம் என்பது குலதெய்வ வழிபாட்டிற்கு அல்லது குலதெய்வத்திற்கு உரிய இடம். அப்போ பேர், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு இதையெல்லாம் பெறக்கூடிய வகையில் அன்று குலதெய்வ வழிபாட்டை நாம் மேற்கொள்வது பல மடங்கு நமக்கு நன்மையை பெற்றுத்தரும். அப்போ நாம் அந்த மாதிரி அந்த குலதெய்வ வழிபாட்டில் நம்மளை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்வது மிக சிறப்பு. அதே போல் பார்த்தா ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியது துளாராசி. அதாவது கணவன் மனைவி அவங்களுக்குரிய ஸ்தானமாக சொல்லப்படுகிறது. இப்போ இந்த வருடப்பிறப்பில் நாம் அன்றைக்கு செய்யக்கூடிய எந்த ஒரு நல்ல செயலும், அது தவமாக இருந்தாலும் எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும், கணவன் செய்தால் அதனுடைய முழு பலன் மனைவிக்கும் சென்று சேரும், மனைவி செய்தால் கணவனுக்கும் சென்று சேரும். இருவருமே சேர்ந்து செய்தால் அபரிமிதமான நன்மைகளை அவங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்திற்கும் பெற்றுத்தரும். ஏன் அப்படின்னா குருவினுடைய அந்த அலை படக்கூடியது அப்படி ஒரு அற்புதமான நன்மையை தரத்தக்க வகையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு என்பது உயிர் கலப்பு பெற்ற உறவு, எல்லா உறவுகளை விட உன்னதமான உறவாக சொல்லப்படுது. ஒரு குடும்பத்திற்கு ஆணிவேர் அப்படின்னு சொல்லி பார்த்தா கணவன் மனைவி தான். அப்போ அவங்க ஒரு நல்ல காரியங்களை செய்து அந்த காரியத்திற்கு உரிய நல்ல விளைவுகளை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக நாம் இதை பயன்படுத்திக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா குரு வீடு என்று சொல்லக்கூடிய தனுசு ராசி ஒன்பதாவது இடம், இது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அதாவது இன்றைக்கு நாம் வாழ்ந்துட்டுருக்கோம், எத்தனையோ அனுபவங்கள் பிறந்ததுலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம வாழ்க்கை நிலைகள் மாறிக்கிட்டே இருக்குது, உயருது தாழுது, எப்படி எப்படியோ நமக்கு வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளை அனுபவங்களை நாம் அடைந்து கொண்டே தான் இருக்கோம். இதுக்கெல்லாம் எது காரணம்னு பல நேரங்களில் நமக்கு ஒரு சிந்தனை வந்துகிட்டே இருக்கும். ஆனால் நம்முடைய வாழ்க்கை எதை கொண்டு தீர்மானிக்குது அப்படின்னு பார்த்தா எல்லோருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கர்ம விதிப்படி தான் நடக்குது. நம்முடைய பூர்வ புண்ணிய பாவ பலன்களுக்கு தக்கவாறு தான் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு அமையும். அது உறவுகளாக இருந்தாலும் சரி, அல்லது செல்வமாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய குணநலன்கள் எதுவாக இருந்தாலும் அதை பொறுத்து தான் அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போது இன்றைக்கு இந்த சித்திரை ஒன்று அன்று நாம் செய்யக்கூடிய தவத்தின் மூலமாக நம்மிடம் இருக்கக்கூடிய புண்ணிய பலன்களை, அதாவது முன்னோர்கள் மூலமாக நமக்கு வரக்கூடிய புண்ணிய பலன்களை பெருக்கிக் கொள்ளவும், நம்மிடம் இருக்கக்கூடிய அல்லாதவற்றை போக்கிக் கொள்ளவும் கூடிய ஒரு அற்புதமான நிலை நமக்கு அமையுது. அதை நம்ம என்ன பண்ணணுங்க? சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ மொத்தமாக நம்ம பார்த்தோன்னா இந்த வருட பிறப்பு சித்திரை ஒன்று மேஷராசியில் சூரியன் அபரிமிதமான ஆற்றலோடு இருக்கக்கூடிய அந்த நிலையில், குருவினுடைய இணைப்போடு இருக்கக்கூடிய நிலையில், செவ்வாய் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நிலையில் நாம் செய்யக்கூடிய இந்த தவம் அல்லது நல்ல காரியங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் அருள் நாட்டம் உடையோர்க்கு அருள்துறை முன்னேற்றத்தை கொடுக்கும், பொருள் நாட்டம் உடையோர்க்கு பொருள் துறையில் முன்னேற்றத்தை கொடுக்கும், அருளையும் பொருளையும் சேர்த்து பெறக்கூடிய வாய்ப்பையும் நமக்கு இந்த கிரக அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதற்கு ஏற்ற வகையில் எல்லாமே சாதகமான நிலையில் லாபஸ்தானத்தில் ஒத்த தன்மையில் நல்ல அலைகளை, ஒரு பாசிட்டிவான அலைகளை வெளியேற்றக்கூடிய அல்லது பிரதிபலிக்கக்கூடிய அல்லது ஊடுருவக்கூடிய நிலையில் இவை அமைந்திருக்கு அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ எதுக்காக நாம் இந்த சித்திரை ஒன்று அன்னைக்கு ரொம்ப சிறப்பு? இன்னொன்று என்னென்னா, ஞாயிறுன்னா சூரியன். இப்போது வருடப்பிறப்பு எப்போ வருதுங்க? நமக்கு ஞாயிற்றுக்கிழமை வர்றது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அது சூரியனுக்குரிய நாளாக சொல்லப்படுது. அப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆறுலேருந்து ஏழு காலையில் ஏன் அந்த நேரம் பண்ணுறோன்னா, சூரிய ஓரை, அந்த ஓரை நேரத்தில் சூரியன் மேலே நம்ம மனம் வச்சு தவம் செய்யும் பொழுது எல்லா கோள்களுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியது சூரியன் தான். அப்போ நம்ம தவத்தின் மூலமாகவும் நல்ல செயல்களின் மூலமாகவும் நாம் என்ன பண்ணிக்கலாங்க, இந்த சித்திரை வருட பிறப்பை நமக்கு ஒத்த ஒரு தன்மைக்கு மாற்றி வாழ்க்கையில் எல்லா நிலைகளும் உயர்வதற்கான ஒரு முயற்சியை நம்ம கண்டிப்பாக எடுக்கணுங்க. இப்போது சந்திரன் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ சூரியன் தந்தை அப்படின்னா தாய் எதுன்னு பார்த்தோம்னா சந்திரன் தான், நமக்கு தெரியும், மனோகாரகன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ சந்திரன் பொதுவாக கடகராசியில் இருக்கும் பொழுது அதுக்கு ஆற்றல் அதிகம், நிறைய நன்மைகளை செய்யும் அப்படிங்கிறது அது அதற்குரிய இடம் அப்படின்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ சந்திரன் எங்கே இருக்குன்னா மிதுன ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலம் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருப்பதால், அதாவது மூன்றாம் இடத்தில் இருப்பதால் நாம் நினைக்கும் திட்டங்கள் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் ஆதாரமான ஒரு சக்தி எதுன்னு கேட்டிங்கன்னா மனம்தான். மனம் எந்த ஒன்றை நினைக்கிறதோ அந்த ஒன்றை அடைந்தே தீரும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ மனதில் நம்ம என்ன பண்ணணுங்க, இந்த வருடத்திற்கான நமக்கு தேவையான ஒரு திட்டத்தை நம்ம எதை அடையணும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த திட்டத்தை என்ன பண்ணணுங்க, இந்த தவத்தில் சித்திரை ஒன்றாம் தேதி நாம் என்ன பண்ணணுங்க, ஒரு சங்கல்பமாக அந்த திட்டத்தை அழகாக ஒரு எண்ணமாக நம்முள்ளாக ஆழமாக பதிந்து வைக்க வேண்டும். அப்போ அந்த திட்டத்தை எளிதில் நாம் பெறக்கூடிய ஒரு ஆற்றலை சந்திரனுடைய ஆற்றல் நமக்கு பெற்றுத்தரும். அப்போ இந்த நன்மைகளை எல்லாம் நாம் அடையணும் அப்படின்னு சொன்னால் நாம் இந்த புத்தாண்டு தினத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஆறுலேருந்து ஏழு நாம் முழுமையாக தவத்திலே நம்மை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். அப்போ என்ன தவம் பண்ணுறது? பஞ்சபூத நவகிரக தவம் பண்ணலாம். இப்போது சிலருக்கு அதை மனப்பாடமாக செய்ய தெரியாது. அப்படி உள்ளவங்க வந்து என்ன பண்ணலாங்க, ஒரு கேசட் போட்டு வேதாத்ரி மகரிஷியினுடைய அற்புதமான தவம் இருக்குது, அதை நம்ம நெட்டில் போயிட்டு எடுத்துட்டு நம்ம அந்த தவத்தை உட்காந்து குடும்பத்தோடு நம்ம செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஒத்த எண்ணத்தோடு ஒரு குடும்ப உறுப்பினர்கள் எல்லோருமே உட்கார்ந்து அந்த தவம் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த வீட்லேயே ஒரு அற்புதமான வைப்ரேஷன் வந்துடும். அந்த கோள்களினுடைய அலை ஃபுல் பாசிட்டிவ் எனர்ஜியாக அந்த வீட்டுக்குள்ளே சார்ஜ் ஆகும். நமக்குள்ளே சார்ஜ் ஆகக்கூடிய எனர்ஜி நம்ம வீடு முழுவதும் நிறையும். அது ஒரு அலை தானே. அப்போது நாம் என்ன பண்ணலாங்க, அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை நல்லா எனக்கு அந்த தவம் தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க என்ன பண்ணலாம்னா, கொஞ்சம் அதிக நேரம் சூரியனில், சுக்கிரனில், குருவில் இதிலெல்லாம் கொஞ்சம் அதிக நேரம் நாம் நின்று பழகணும் அப்படின்னு சொன்னால் அபரிமிதமான சக்தியை நாம் என்ன பண்ண முடியுங்க, நமக்குள்ளாக நாம் உணர முடியும். அது நம்முடைய அருள் துறைக்கும் பொருள் துறைக்கும் ஏற்ற ஒரு வகையிலே அமைந்து நம்ம வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கு துணை செய்யும். அதனால் நம்ம என்ன பண்ணலாங்க, தவத்தில் முழுமையாக நம்மை ஈடுபடுத்தி கொள்ளலாம். அப்புறம் இன்னொரு வழிபாடு நம்ம சொன்னோங்க, குலதெய்வ வழிபாடு. கோயிலுக்கு போகிறவங்க, பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவங்க குலதெய்வ வழிபாட்டை சிறப்பாக செய்யலாங்க. அங்கேயுமே நம்ம போய் வழிபாடு செய்யும் பொழுது மன ஓர்மையோடு எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மை சேர்ந்த அனைவருமே நல்லா இருக்கணுங்கிற ஒரு பாசிட்டிவான எண்ணம், ஒரு எல்லை கட்டிய மனநிலையில் நம்ம நம்ம குடும்பம் அப்படின்னு நினைக்காம நம்ம உறவினர்கள் எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நாம் அந்த வழிபாட்டை ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த குலதெய்வத்தை நினச்சி அங்கே உட்காந்து ஒரு தியானம் செய்யுங்க. அந்த உருவத்தையே நினச்சி கூட நீங்கள் தியானம் செய்யலாம். ஏன்னா பக்தி மார்க்கத்திலையும் தியானம் உண்டுங்க. உருவ தியானமும் ஒரு சிறப்பான தியானம்தான். இந்த இரண்டையும் விட மிக மிக சிறப்பு எது அப்படின்னு கேட்டால், அன்றைக்கு நாம் தான தர்மங்கள் செய்வது மிக சிறப்பு. இப்போ தான தர்மங்கள்னு சொல்லும் பொழுது நான் வந்து அன்னதானத்துக்கு பணம் கொடுத்துட்டேன், அதுக்கு பணம் கொடுத்துட்டேன் அப்படிப்பட்ட தானத்தை நான் சொல்லலைங்க. தானம் என்பது என்னன்னா, உடல் ஊனமுற்றவர்கள், பொருளீட்ட முடியாதவர்கள், வாழ்க்கையிலே தன்னுடைய தேவைகளை பிறர் மூலமாகவே பெறக்கூடிய நிலையில் வாழக்கூடியவர்கள், அவங்கள தான் நம்ம என்ன சொல்கிறோங்க, மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த அமைப்புகளுக்கு போய் உங்களால் என்ன முடியுமோ அதை பொருளாவோ அல்லது பணமாவோ அல்லது உணவாகவோ கொடுத்துட்டு அவங்க எல்லோருடைய மனதிலையும் ஒரு சந்தோஷம் வர்ற மாதிரி அன்பான ரெண்டு வார்த்தைகளை நாம் பேசிட்டு வர்றது தாங்க உண்மையிலேயே இறைவனுக்கு நாம் செய்யக்கூடிய பூசையாக அமையும். ஏன்னா இறைவனுக்கு எந்த தேவையும் இல்லைங்க. ஆனால் இறைவனால் உருவாக்கப்பட்ட இந்த மனித குலத்தில் துன்பப்படக்கூடிய ஆன்மாவுக்கு நாம் செய்யக்கூடிய அந்த எந்த ஒரு செயலும் அது இறைவனுக்கு செய்யக்கூடிய மிகச்சிறந்த பூசையாக அமையும் அப்படிங்கிறத நான் சொல்லலை, திருமூலர் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார். அப்போ எல்லாராலையும் நிச்சயமாக இன்றைக்கி வந்து யாராவது ஒருத்தருக்கு ஒரு உதவி செய்ய முடியும். நம்ம நிறைய பேருக்கு செய்கிறதுக்கு பலர் செல்வந்தர்கள் இருக்காங்க, நிறைய செய்கிறாங்க, நிறைய பேர் செய்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம வாழ்த்து சொல்லணுங்க. வெளியில் தெரியாமல் அது மாதிரி உள்ள அன்பர்களுக்கு எத்தனையோ பேர் உதவி செஞ்சிட்ருக்காங்க, எனக்கு தெரியும். அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு நான் எப்பொழுதுமே வேண்டுவேன், வாழ்த்திக்கிட்டே இருப்பேன். இப்போ நாம் என்ன பண்ணலான்னா இந்த புத்தாண்டு தினத்தில் அந்த மாதிரி ஒரு நல்ல செயலை நம்ம செய்யலாங்க. இதை தான் கர்மயோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. கீதையிலே கண்ணன் அதை தான் சொல்கிறார். இறை வழிபாட்டை விட சிறந்தது எதுன்னா கர்மயோகம். செய்யக்கூடிய செயலில் ஒரு ஒழுங்கு, தூய்மையான செயல், பிறருக்கும் தனக்கும் நன்மையை தரக்கூடிய ஒரு செயலை செய்கிறது தான் உண்மையான கர்மயோகம். அந்த கர்மயோகத்தை நம்ம எல்லோருமே இந்த புத்தாண்டு தினத்தில் கண்டிப்பாக செய்வோம். இந்த ஒரு அற்புதமான சிந்தனையை இந்த பிரபஞ்சத்தையும் இந்த கோள்களையும் பஞ்சபூதங்களையும் நாம் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஒத்த தன்மையில் நாம் நமக்குள்ளாக உள்வாங்கிறோமோ அந்த அளவுக்கு நன்மையை பெறலாம் என்பது ஆசான் அருட்தந்தை அவர்களினுடைய கருத்து. இது போன்ற ஒரு அற்புதமான சிந்தனையை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன் என்றால் அதற்கு காரணமாக அமைந்த அன்பு சகோதரி லக்ஷ்மி கனகராஜ் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். இந்த அற்புதமான சிந்தனையை என்னோடு இணைந்து சிந்திக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் இந்த புத்தாண்டு தினத்திலிருந்து இந்த நிமிடத்திலிருந்தே உங்கள் வாழ்க்கையில் பூரண உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி அருள் வளமும் பொருள் வளமும் நிறைவாக பெற்று மன நிறைவோடு மகிழ்ச்சியோடு இன்பமாக வாழ வேண்டும் என்று மனம் குளிர வாழ்த்தி வணங்கி நிறைவு செய்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழட்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழட்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழட்டும். உலக மக்கள் அனைவரும் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் மன நிறைவுடனும் வாழட்டும். உலகெங்கும் இறை உணர்வும் அறநெறியும் தழைக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.